வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படலாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மீண்டும் அங்கு கனமழை பெய்தால் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தேசிய பேரிடர் மீட்பு படை ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்று அதிகாலையிலிருந்து அடுத்தடுத்து ஏற்பட்ட இந்த ஒரு நிலச்சரிவு காரணமாக இதுவரை 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இன்னும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மேலும் இந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள வயநாட்டிற்கு சென்று அங்கு இருக்கக்கூடியவர்களை பார்ப்பதற்கு சென்ற கேரளா சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜின் வாகனம் தற்போது விபத்தில் சிக்கியிருக்கிறது. மலப்புரம் மாவட்டம் மஞ்சேரியில் நடந்த இந்த விபத்தில் காயமடைந்த அமைச்சர் வீணா ஜார்ஜிற்கு மருத்துவமனையில் சிகிச்சையானது தற்போது அளிக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்ல, கேரளாவில் இன்றும் நாளையும் கனமழை தொடர வாய்ப்பு இருப்பதாக ஆரஞ்சு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் முதல்தான் கேரளாவில் படிப்படியாக மழை குறைய வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை மையம் எச்சரித்திருக்கிறார்கள். வயநாடு நிலச்சரிவு என்பது கேரளம் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய இயற்கை பேரழிவு என அந்த மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த பேரிடர் நிகழ்ந்தது எப்படி அப்படிங்கறத பத்தியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில, நிலச்சரிவு ஏற்பட்ட சூரல்மாலா பேரிடர்கள் பாதிக்கும் பகுதி கிடையாது. ஆனால் முண்டக்கை நிலச்சரிவு அதிகம் ஏற்படக்கூடிய பகுதி, இயற்கை பேரிடர்கள் அதிகம் ஏற்படும் இடமும் கூட. முண்டக்கை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக மண் சரிவும் பாறைகளும் 6 கிலோமீட்டர் அடுத்து உள்ள சூரல்மலா பகுதிக்கு அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. சூரல்மலா மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியாகும். மேலும் ஆற்றின் ஓரத்தில் இது அமைந்திருக்கிறது. அதே நேரம் முண்டக்கை அந்த அளவுக்கு மக்கள் வசிக்கக்கூடிய இடம் கிடையாது. கனமழை பெய்யும் என்ற முன்னறிவிப்பு காரணமாக அந்த பகுதி மக்களை பெரும்பாலானோரை முகாம்களில் தங்க வைத்தோம். அதனால் பாதிப்பு வெகுவாக குறைந்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறார். மேலும் தற்போது ராகுல் காந்தியின் வயநாடு பயணம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இது தொடர்பாக ராகுல் காந்தி மிகவும் உருக்கமான ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். நிலச்சரிவு பாதிப்புகளை பார்வையிட இன்று ராகுல் காந்தி பயணம் செய்வதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தொடர் மழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக அங்கு எங்குமே விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் நிலவும் என்பதால் பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் இன்று வயநாடு பயணம் செய்யும் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு இருக்க நிலைமையை தொடர்ந்து கவனித்து வருவதாகவும் விரைவில் வயநாடு வருகை தருவதாக ராகுல் காந்தி உறுதியளித்திருக்கிறார். இந்த இக்கட்டான நேரத்தில் எங்கள் எண்ணங்கள் வயநாடு மக்களோடு இருக்கிறது. வயநாடு மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.